பெரியார் அரசியலை பேசுகிற இயக்கங்களின் வரிசையில் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று அந்த மூன்றாவது இடத்திலே இடம்பெறுகிற ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை விட பெரியார் திடலின் அங்கீகாரம் தான் பெருமைக்குரியது என்று நான் எண்ணி பெருமைப்படுகிறேன். தமிழர் தலைவரின் அங்கீகாரம் தான் பெருமைக்குரியது. அவர் 100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ வேண்டும். வந்ததும் கவிஞர் ஐயா அவர்கள் சொன்னார், பக்கத்திலே இருக்கிற பெரியவர் 102 வயது என்றார். எனக்கு வியப்பாக இருந்தது. அடுத்த பெரியவரை காட்டி அவர் 103 வயது என்றார். இன்னும் வியப்படைந்தேன். கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் 102 ஆண்டுகள் வாழ முடிகிறது. கடவுள் மறுப்பை பேசுகிறவர்கள் 103 ஆண்டுகள் வாழ முடிகிறது. தமிழர் தலைவர் அவர்களும் 125 ஆண்டுகள் வாழ வேண்டும், எங்களை வழிநடத்த வேண்டும், எங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற விழைவை வெளிப்படுத்தி என்றென்றும் விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது கோளாக இருந்து இந்த சமூக நீதியை பாதுகாக்கிற களத்தில் துணை இருப்போம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.